வாங்க, இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைல் பூரிக்கிழங்கு எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம 2 பெரிய வெங்காயமும் 2 தக்காளி, 3 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு, அப்புறம் ஒரு கேரட்டு, அப்புறம் கொஞ்சமாக நான் பச்சை பட்டாணி உரித்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது நல்லா கடாய் காஞ்சதுக்கப்புறம் அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இது கூட 2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய விடணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இது கூட 2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரியணும். அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. இது நல்லா வறுபடணும். இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா 3ஐயும் போட்டுடலாங்க. அது கூட தக்காளி சேர்த்துருங்க. இதை மூணையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. சேர்த்து தட்டு போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் இது நல்லா வெந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நான் தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு வேக விட்டுருக்கேன். இன்னும் எனக்கு கொஞ்சோண்டு தண்ணி பத்தலை, அதனால் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. மொத்தம் 2 டம்ளர் தண்ணி இதுக்கு தேவைப்படும். இப்போ நான் 2 உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் இது கூட நல்லா சேர்த்துருங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் பச்சை மிளகா காரத்தில் மட்டும்தான் இந்த உருளைக்கிழங்கு வைப்போம், உருளைக்கிழங்கு குருமா. ஏன்னா இது வந்து மிளகாய்த்தூள் இதில் சேர்க்க மாட்டோம். பச்சை மிளகா காரத்துலேயே தான் இந்த பூரிக்கிழங்கு குருமா நமக்கு வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள்.